மூலா நிலமதின் மேலே மனதுரு.
மூலா நிலமதின் மேலே மனதுரு.
மோகாடவி சுடர் தனை நாடி.
மோகாடவி சுடர் தனை நாடி.
மோனா நிலைதனை நானா வகையிலும்.
மோனா நிலைதனை நானா வகையிலும்.
ஓதா நெறிமுறை முதல் கூறும்.
ஓதா நெறிமுறை முதல் கூறும்.
வீலாவிதம் உனதாலே கதி பெற.
வீலாவிதமுனதாலே கதி பெற.
நேமா ரகசிய உபதேசம்.
நேமா ரகசிய உபதேசம்.
நீடூழிதன் நிலை வாடாமணியொளி. நீடூழி
நீடூழிதனிலை வாடாமணியொளி.
நீதாபலமது தருவாயே.
நீதாபலமது தருவாயே.
நாலாருசி அமுதாலே திருமுறை.
நாலாருசி அமுதாலே திருமறை.
நாலாயது செப மணிமாலை.
நாலாயது செப மணிமாலை.
நாடாய் தவறிடர் கேடாரிகரி.
நாடாய் தவறிடர் கேடாரிகரி.
நாராயணர் திரு மருகோனே.
நாராயண திரு மருகோனே.
சூலாதிபர் சிவஞானார்யமனுதை.
சூலாதிப சிவஞானார்யமனுதை.
காலார் தரவரு குருநாத.
காலாதரவரு குருநாதா.
தோதி திகு திகு தீதி ஜெக ஜெக.
தோதி திகு திகு தீதி செக செக.
ஜோதி நடமிடும் பெருமாளே.
சோதி நடமிடும் பெருமாளே.
தோதி திகு திகு தீதி ஜெக ஜெக.
தோதி திகு திகு தீதி ஜெக ஜெக.
ஜோதி நடமிடு பெருமாளே.
சோதி நடமிடு பெருமாளே.
நீடூழித நிலை வாடாமணியொளி.
நீடூழித நிலை வாடாமணியொளி.
நீதாபலமது தருவாயே.
நீலாபலமது தருவாயே.
நீடூழித நிலை வாடாமணியொளி.
நீடூழித நிலை வாடாமணியொளி.
நீதாபலமது தருவாயே.
நீகாபலமது தருவாயே.
ஜோதி நடமிடும் பெருமாளே.
ஜோதி நடமிடு பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வாழ்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க வெப்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க வெவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, ஆணை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க.
மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த பாராயண முறைமையை பதிவு செய்கின்ற Mooligai Vaithiyarsivayogi Balaji ஐயா அவர்களும் அவர்களை சார்ந்த குடும்பத்தார்களும், அடியேனும் அடியேனுடன் இணைந்து பாடுகின்ற அம்மையார் அவர்களும் இன்னும் மாணவ செல்வங்களும் அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும், இன்னும் ஆலயத்திலே தொண்டாற்றுகின்ற பணிபுரிகின்ற அன்பர் பெருமக்களும், இன்னும் மாட வீதிகளிலே இருந்து கேட்டு மகிழ்கின்ற அன்பர்களும் அவர்கள் உற்றார் உறவினர்களும், இன்னும் உலகெங்கும் பார்த்து ரசிக்கின்ற அன்பர் பெருமக்களும் அவர்களை சார்ந்தவர்களும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ, வைகலும் வாழ, குறைவின்றி வாழ எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் முன்னிற்க வேண்டுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம.
நமச்சிவாய.